தர்மாபிஷேகரர் முன்பே நல்ல சிறையுள்ள அழகிய தளபதி சேனாதிபதி பட்டம் கட்டிய ஓடி தந்தே தந்தே.
ஏலேலங்கிளியே என்னை தாட்டும் இசையே உன்னை பாடாதால் அடி கண்ணம்மா பாடாதால். அட கடையில் விற்குதுடா கலரு, அட கலர் விற்கிற பொண்ணு வேறு மலரு மலரு, கடையில் விற்குதுடா கலரு. அந்த கலர் விற்கிற மலரு வேணுமா, இல்ல மலரு விற்கிற கலரு வேணுமா? கடையில விற்குதுடா பூந்தி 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 பூந்தி, விற்கிற பொண்ணு பேரு சாந்தி சாந்தி, கடையில விற்குதுடா பூந்தி.
கடையில விற்கிற பூந்தி, அந்த பூந்தி பேரு பூந்தி பேரு சாந்தி சாந்தி, கடையில விற்கிற
அந்த பூந்தி விற்கிற சாந்தி வேணுமா, இல்ல சாந்தி விற்கிற பூந்தி? ஆமா மகாராஜா,
மகாராஜனா வாழ்ந்துரு.
சந்தோஷம். ஆ
வீரமோ விவேகமோ பார்க்கின்ற அளவில் எப்படி வீரமோ விவேகமோ பார்க்கின்ற அளவில் எப்படி எப்படி இருக்கிறவன்?
ஆ அப்பா அப்பா அம்மா எங்க கட்டிட்டீங்க கொட்டிக்கல?
தாய்
ஐயோ குட்டிக்கல்ல காலத்துக்கு நாலு என்ன என்ன மகாராஜா சொல்லுங்க.
என்ன பயல்?
ஏங்க இவன் அருகாமையில் இருக்க முடியாத மந்திரி எனக்கு தெரிந்து கொள்ளும் சரிதான். தங்கள் பெருமையை தங்கள் மேலே நிறுத்தால் அது அழகு தராது. ம் சொன்னால் தெரிந்து கொள்வோம்.
சொல்றப்பா, சொல்றதா வந்திருக்க. ஏய், வந்திருக்கக்கூடிய ஆசானியா நாடு யோகம் திருத்தாண்டம் அப்படி என்று இலக்க நல்லா புரியுதான்னா?
ஆமா, யார் நாடு நகரம் ஆ ஆஹா என்று அது ஒண்ணும் தெரியுமே. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தாலுக்கா, உங்க சொந்த ஊர் பைத்தாமாடி. ஆ பைத்தாமாடி நகரத்தில் இருக்கிற கண்ணன் ராயர் சீனிவாச நாடகாஸ்தான் ஐயாவோட சேஷ்ட முதலாளி இருக்கிற உங்க பெயர் கஜேந்திரன் நாடகாசிரியர்.
பைத்தாம்பா பைத்தாம்பாடி நன்னகர்.
ஆமா நகர்.
பரவாயில்ல, இலக்கணத்தோட பேசலாம் தம்பி.
ம் ஓ அந்த பயிர் தான் கோர்ட்ல போட்டுங்க.
ஏண்டா பயல் வந்திருக்கக்கூடிய ஏண்டா பயம்னா
பலாப்பழம் திருட்டு வருவாங்க நம்ம அந்த பயிர்.
எவரு மனதுல எப்பயுமே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆ
புரியுதா? செய்யும் தொழிலே தெய்வம் நண்பர்.
என்ப.
ஏய் காரணம் என்ன?
ஆஹா ஆ என்னங்க இருக்கிறது நகரம்.
எனது நாடு இருக்கின்றதே
சரிதான்.
புரியுதா?
ஆஹா நகரத்திற்கு
ஆத்திமா நகரத்திற்கு அவனி ஐம்பத்தி ஆறு தேசங்கள் கட்டுப்பட்டது.
சரிதான்.
புரியுதா?
ஆமா
அந்த அவனி ஐம்பத்தி ஆறு தேசங்களிலேயே என்னுடைய தேசம் இருக்கின்றதே, அதுதான் அங்க தேசம்.
சரிதான். அங்க தேசம். ஆஹா தேசத்தை ஆமா தெரியாது பரிவாரம் வரக்கூடிய
அங்க தேசத்தை நீதியோடும் நெறியோடும் தகத்தோடும் வரக்கூடிய வீர வீர சூர தான கர்ணாபிஷேகரவல்லன்.
கட்டிக்காரனுக்கு
ஏண்டா பையல்?
ஒரு இரநூறு ரூபாய் ஆ
ஏய், அப்படி கருணாபிஷேகர வல்லல் என்று அறிந்தாயே தவிர அந்த மாறன் என் தானை கண்டு, அந்த மாறன் என் தானை கண்டு மரமது வெட்டியேன் என்று ஓடிட, அந்த மாறன் என் தானை கண்டு.
ஆ மற்றவர்கள்.
பாட்டு நமக்கு பாட்டே பாடி போறது கிடையாது.
ஆமாங்க.
பாடல் வசனம், வசனம் என்ன, பாட்டு என்ன, இந்த காவியத்துக்கு என்ன வசனம் வரும், எந்த பாட்டு வரும், எடுத்து போட்ட மாதிரி பாட்டு திரும்ப பாட்டியே போகக்கூடாது.
ஆஹா சரிதான். ஆஹா வரும். ஆமாங்க. ஆஹா சரிதான்.
வசனத்தை பிரிச்சு போட்டாதான் எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஆட கத்துக்கணும்.
ஆமாம்.
ஏடா பையா, அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடியவர்கள் யார் யார்?
ஓ ஆ மன்மதன்.
இன்னொரு ஆளு
ஆ இன்னொரு ஆள் அதுதான் மன்மதன். ஆ ஆஹா
அப்படி அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடியவர்கள் இரண்டு பேர்கள்.
ஆமாம் சரிதான்.
அது மட்டுமல்ல, இவர்கள் ஐயா என்னை பார்க்கின்ற அளவிலேயே வந்திருக்கக்கூடியவர் மன்மதன் தானா, அங்கதன் தானா அப்படி என்று வெட்டி தலைகுனிவார்கள்.
ஆ அளவிலே ஆஹா சரிதான். ஆமாம். ஆஹா
ஏன்னா அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடியவர்கள் அப்படி வருகின்ற அளவிலேயே எம்மை பார்த்த உடனேயே, இந்த கருணாபிஷேகரை பார்த்த உடனேயே மாதர் மாதர் அது கூலமதாய்
ஆமாம் ஆமாம். அளவிலே உடனே ஆமாம்.
எப்படிங்க?
ஏய், அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடியவர்கள்.
ஆஹா, சரிதான்.
அதான் சொன்ன பாத்தியா, இருவரும் எம்மை பார்த்த மாத்திரத்திலேயே இந்த கர்ணாபிஷேகர் வருகிறார் என்றால் இவன் மன்மதன் தானா தானா?
ஆ, சரிதான் என்றால் ஆமா,
அவரிலும் அழகிலே சிறந்து விளங்கி வரக்கூடியவர் இந்த கர்ணாபிஷேகரர்.
சரிதான். ஆஹா, மற்ற விளக்கம் ஓ இருந்து ஆஹா
அப்படி அறிந்தாயே தவிர, ஏய், இளமை காலத்திலே இருந்து பார்த்தான் யாரு? என் தம்பி துரியோதனன்.
துரியோதனன்.
என்ன செய்தான்?
ஆ,
அதான் அந்த அந்த பயலோட பேரை சொல்வதற்கு எனக்கு நாக்கு கூசுது தம்பி.
ஏன் என்னங்க காரணம்?
ஆமாண்டா, ஏண்டா கண்டாங்கூர் பயல்கள், காடோடி பயல்கள் இருக்கலாமா?
ஏன் என்ன காரணம்? ஆ, ஆஹா, பயிர்கள் யாரு கேக்குறீங்க?
பிறக்கலாமா?
ஆஹா, அது யாருங்க கேக்குறீங்க?
இருக்கலாமாடா? ஏய், அதான் என்னுடைய தம்பி இருக்கா பாத்தியா, துரியோதன மன்றர்.
ஆ, மா துரியோதனன் மெண்டல்
அந்த பயல் இருக்கார பாத்தியா, பஞ்ச பொனோதி பயல்கள்.
மெண்டல். ஆ, அது மெண்டலா பித்துக்குளியா மெண்டல்
எந்த பயல்? அந்த பஞ்ச பொனோதி பயல்கள்.
வயதுகளை.
அந்த பயல் பேரை சொல்வதற்கே எனக்கு நாக்கு வராது தம்பி.
ஆஹா, இருந்த போதிலும் இருந்து என்று ஆஹா, ஆமா, ஆஹா,
அப்படி இருந்த போதும் இளமை காலத்திலே இருந்து இவர்களை ஒழித்து கட்ட வேண்டுமே அப்படி என்று சிறுவயதிலே இருந்து வஞ்சகம் வைத்து எல்லா விதமான சூது வஞ்சகம் எல்லாம் செய்து பார்த்தா என்னுடைய தம்பி துரியோதனன்.
துரியோதனன் காலத்தில்
அப்படி காலத்திலேயே பார்க்கின்ற அளவிலேயே பார்த்தான் சூதுமாடியிலே நாட்டை தோற்றார்கள்.
அளவிலே ஆஹா தோற்றார்கள்.
நாட்டை தோற்கின்ற அளவிலேயே ஏண்டா போயும் போயும் வைத்து விளையாடலாமா?
அளவிலே ஓ ஆஹா சரிதான். மனைவி ஆஹா உண்மைதான்.
பெண்மானம் என்பார், பிறர் மானம் என்பார். ஆனால் அந்த பயல்களுக்கு அறிவு இருந்தால் அந்த காரியத்தை செய்திருக்க கூடாது.
ம் ம் புத்தி இல்லைங்க அவனுக்கு.
சரி, அது போனால் போகட்டும்.
ஆ
ஏண்டா லேசுல விடுறாளா?
ஆமா ஆஹா அளவிலே ஆமா காலத்தில் போக
லேசுல விடுறாளா? பார்க்கின்ற அளவிலேயே பத்தெட்டு பதினெட்டும் கரா நியமிக்கும் காலத்திலேயே வெட்டி குத்தி மாண்டவர் போக மீண்டவர் இந்த நாட்டை எடுத்துக் கொள்ளலாம் அப்படி என்று கரா நியமித்தான் என் தம்பி
ஆமா துரியோதனன்.
அப்படி நியமிக்கின்ற காலத்திலேயே பார்த்தார்கள்.
ஆஹா. ஆ
எப்பா அதான் என்ன செய்தார்கள்?
ம் சரிதான்.
நான்கு தர படைகள்.
படைகள் அணிவகுக்கிறாங்க. ஆஹா.
ஆமா, அதிரதர், மகிரதர், சமரதர்,
ஆ அதிரதர், மகிரதர், சமரதர், அத்தரதர். ஆஹா.
நான்கு தர படைகள்.
சரிதான்.
யாரார் படையிலே யாரார் இருக்கலாம் அப்படி என்று நான்கு படைகளும் கணக்கெடுத்து பார்க்கின்ற அளவிலேயே அடைவானா துரோணாச்சாரி, பூரண அசோத்தமன், பீஷ்மாச்சாரி இவர்கள் எல்லாம் அதிரத தலைவர்கள்.
இருக்கலாம். அளவிலே சரிதான். அசுத்தமன், பீஷ்மாச்சாரி, ஆஹா. ஓ, அதிரதர் தலைவர். சரிதான்.
போதுங்களா?
ம்.
வடிவான சோமதத்தன், பகதத்தன் மார்களுடன் இவர்களெல்லாம் யாரு?
ஆஹா. சரிதான். யாருங்க?
மகிரதர்.
மகிரதர்.
ஆமா, புரியுதா?
ஆஹா. ஆஹா.
அது மட்டும் அல்ல, துரியோதனன், சல்லியன், சகுனி இவர்களெல்லாம் என்னது?
அல்ல அது. ஆமாம். சல்லியன், சகுனி எதுலங்க?
மகிரதர்.
மகிரதர்.
பார்த்தான்.
சரிதான்.
இப்படி தரப்படையில இருக்கின்ற அளவிலேயே என்னை கொண்டு போய் பார்த்தான்.
அளவிலே ஆஹா.
அவன் தான் வயதிலே முதிர்ந்தவன் பீஷ்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி.
என்னை கொண்டு போய் துரியோதனனும் அவன் தம்பி தொண்ணூற்றி ஒன்பது பேர்களுடன் என்னை கொண்டு போய் சேர்த்தான்.
ஆஹா. ஆஹா. உடல். ஓ சாபாஸ். நீர் கொண்டு விட்டோம் பாருமா. கூட்டத்தோட கூட்டத்தில் கொண்டு விட்டாங்க பாருங்க உங்களா.
ஏய், கிழக்குடலுக்கு என்ன
ஆ. ஆஹா. கழகுக்கு தீனி தீனி,
கிழக்குடலுக்கு தீனி,
பழமுறத்துக்கு சாணி.
சாணி. ஆமா.
பத்து நாள் சண்டையை அவன் வீணாக்கணான் பீஷ்மாச்சாரி.
பாழாக்குனார். உண்மைதான்.
அன்னைக்காவது புத்தி வந்திருக்கணும் என் தம்பிக்கு.
ஆமா.
அது மட்டும் அல்ல, பதினோரு நாள் யுத்தத்தின் நிலையே அவர் தான் யாரு?
அல்லாது தண்ணிலே
துரோணாச்சாரிக்கு இந்த பட்டத்தை கொடுத்தார் என் தம்பி துரியோதனன்.
துரியோதனன். அப்ப கூட புத்தி இல்லை பாருங்க.
அப்படி கொடுக்கின்ற அளவிலேயே எனக்கு வந்தது கோபம்.
ஆஹா. அண்ணனுக்கு. ஆஹா.
முதல் நாளிலேயே எம்மை அழைத்து, அண்ணா கர்ணாபிஷேகர வல்லரே, நீங்கள் சேனாதிபதி பட்டம் விட்டு வெற்றியுடன் திரும்பி வாருங்கள் அப்படி என்று இடத்திலே கொடுத்திருந்தார்.
ஆமா. ஆமா. அவர்களே பெற்று அப்படின்னு சொல்லணும். கொடுத்திருந்தால்.
ஏண்டா அன்னைக்கே அந்த பயல்களை
ஓ. ஆமா. இதுல மூணு, இதுல ரெண்டு, வாயில் ஒண்ணு.
ஆமாண்டா, என்னது வாயில ஒண்ணு?
அதான் நாங்க பாவம்.
ஏய், ஆனால் காரணம் வேறு.
ஓ. சரிதான்.
ஆனால் பன்னிரெண்டாம் நாள் யுத்தத்திலேயே எப்பா பகவத்தன் மாண்டு விடமும் பதிமூன்றாம் யுத்தத்திலேயே எப்பா
யுத்தத்தில். ஓ. சரிதான். என்ன நடந்தது? ஆ.
எப்பா தாரரசன் மகன், தாரரசன் மகன், துச்சாதனன் மகன், சல்லியன் மகன், வேர் சகுனியன், பேரரசன் மகன் முதலாய் எத்தனை பேர் பட்டாலும் பெரியதன்றோ.
ஆ.
இந்த பாரரசையாள்வதற்கே என்றிருந்த பார்த்தன் மாமகன் ஒருவன் பட்டானாகில் இனி யார் அரசு புரியோன் என் அலர்ம அங்க கோமா.
ஆ
பதிமூன்றாம் யுத்தத்தின் கண்ணிலேயே எதிராளுடைய பிள்ளையா இருந்தாலும் அர்ஜுன தலைவராய் விளங்கி வரக்கூடிய அர்ஜுன பெருமானுக்கும் சுபத்திரநாயகத்திற்கு பிறந்த பிள்ளை அபிமன்யுவை விட்டார்களா படுபாவிகள்.
கண்ணிலே இருந்தாலும் சரிதான் பிள்ளைகள் அட கடலூரே
வருகின்ற அறிவிலேயே எப்பா ஒன்றை மாலையை போட்டு வருகின்ற காலத்திலேயே முடிந்தவாள் ஒன்று கொடுங்கள் பெரியப்பா அப்படி என்று என்னை நோக்கி வருக.
என்னங்க காலத்தில் பெரியப்பா வருக.
நான் என்ன செய்கிறேன் ஐயா, எதிராளுடைய பிள்ளையா இருந்தாலும் நம்முடைய பிள்ளையாச்சே அப்படி என்று நான் வாழை எடுத்து போடுகின்ற காலத்திலேயே பார்த்தான் என் தம்பி துரியோதனன்.
என்னங்க ம் இருந்தாலும் என்று காலத்தில் துரியோதனன்
அண்ணா கர்ணாபிஷேகர வல்லலே, பெருஞ்சோத்து கடலுக்கு நீங்கள் செய்கின்ற ஈவக்கடனா அப்படி என்று என்னிடத்திலே கேட்கின்ற காலத்திலேயே அவன் எதிராளுடைய பிள்ளையா இருந்தாலும் எப்பா இந்த ஒரு பூமியை ஒரு அங்கமாகவும் அங்கத்தை ஒரு குழவியாகவும் வைத்துக் கொண்டு கரம் வேறு சிரம் வேறு துண்டிக்கின்ற காலத்திலேயே ஒரு அக்கோணி சேனைகளை மடித்தான்.
ஆஹா இதான் நன்றி கடனா? காலத்தில் இருந்தாலும் ஆஹா அங்கமாகவும் பழுத்துக் கொண்டு காலத்தில் பாபா
இந்த ஒரு பிள்ளை இருந்தால் பிற்காலத்தில் நாட்டை ஆழ்வானே இவனுடைய வீரத்தை நான் பார்க்கின்ற அளவிலேயே விட்டார்களா படுவாவிகள்.
ஆமாம் அளவிலே ஆஹா
அப்படி அவனை கொள்கின்ற காலத்திலேயே எப்பா இந்த செய்தி அறிந்தான் தர்மராயர்.
காலத்தில் தர்மராயும்
எப்படியா இருந்தாலும் உங்களை எப்பா கொன்று விடுவான் அப்படி என்று பதிமூன்றாம் யுத்தத்தின் கண்ணிலேயே கடோர் கஜனை தூதுக்கு அனுப்புகின்ற காலத்திலேயே எப்பா பார்க்கின்ற அளவிலேயே பார்த்தான் என்னுடைய தம்பியை விளங்கி வரக்கூடிய துரியோதனன்.
என்று கண்ணிலே ஆஹா பெரியப்பா ஆஹா துரியோதனன் அவர்களே
அண்ணா கர்ணாபிஷேகர வல்லலே எவனே ஒருவர் வாங்கி வருகின்றான்.
வருகிறார்.
ஓடி வருகின்ற காலத்திலேயே மலைகளை எல்லாம் புட்டுங்கி
காலத்தில் பிடுங்கி
அப்படி என்று என்னை நோக்கி வருகின்ற காலத்திலேயே அன்றைக்கு தான் நான் எடுத்தேன்.
காலத்தில் என்ன சார்?
என்ன ஆயுதத்தை? அந்த வில்லம்பு வாங்காதை வில்லம்பு வாங்காதை எடுத்து அந்த சத்ரு பயங்களை சுத்த முகத்தினில் நான் வென்றுவேன் என்று படைத்து படைத்து.